அக்கா எங்க வீட்டுல எல்லாமே பழசுதாங்க டிவி பிரிட்ஜு வாஷிங் மிஷின் அம்மிக்கல் ஆட்டுக்கல் எல்லாம் பழசு கூடவே என் மாமியாரும் பழசு எல்லாரையும் ஒரே வீட்டுல போட்டு பூட்டி பெஷமும் ஊட்ட கொளுத்தி விட்டுட்டா என்ன

ஏக்கா நம்ம அப்படியே நாளைக்கு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு பொங்க பானெல்லாம் விற்கிது அங்கே போய் பொங்க பானம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுவோம்க்கா ஒரு வேளை முடிஞ்சிடும் அதுக்கப்புறம் மாலன்னைக்கு வந்து நம்ம வழக்கம் போல் ஒரே பொங்கலாக வச்சிருவோம் நம்ம தெருவுக்கு எப்பயுமே எல்லோரும் சேர்ந்து ஒரே பொங்கலாக தானே வைப்போம் அதே மாதிரியே வச்சுட்டு போவோம் சரி சரி எல்லாரும் ஒரே மாதிரியே படவை கட்டிப்பான் அப்போ தான் சூப்பராக இருக்கும் ஆனால் கடையில் போயிட்டு நல்லா ஒரே மாதிரியா யூனிஃபார்ம் மாதிரி படவு படவை எடுத்துக்கலாம் எப்போ யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் சொல்லிட்டு டுவெல்த்து ஸ்டார் யூனிஃபார்ம் எடுத்து கொடுத்துரு போகிறக்கோ இப்ப எல்லாம் ட்ரெண்டிங் ஒரே கலர் sarees தான். நம்ம ஒரே கலர் saree எடுக்கிறோம் பொங்கல் கொண்டாடுறோம், போட்டோ எடுக்கிறோம் சூப்பரா என்ஜாய் பண்றோம். ஏண்டி தெரியல. போய் பொங்கல் அப்புறம் உறவ திருநாள் அது இதுன்னு போய் உடனே இந்த ஜனவரி மாசமே முடிஞ்சு போயிடும் உடனே பிப்ரவரி மாசம் போறக்குது ஐயோ இன்னும் ரெண்டு மாசம் தான் ஸ்கூலா ஐயோ பசங்க லீவ் விட்டு நம்ம உயிரை வாங்கிடுமே கடவுளே இன்னும் ஒரு மாசம் எக்ஸ்ட்ரா வச்சிருக்க கூடாதா சொல்லுவீங்க சொல்லுவீங்க இப்படி தான நம்ம அம்மாவும் நினைச்சிருப்பாங்க ஸ்கூல் டைம் போய் லீவ் டைம்ல செம கஷ்டப்பட்டுப்பாங்கல இப்போ போன் வாங்கிட்டு ஒரு பக்கமா போய் உட்கார்ந்தறாங்க அப்பலாம் நம்ம என்ன செய்வோம் நம்ம அம்மா பின்னடியே சுத்துவோம் அம்மா இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சிட்டமா அந்த ஸ்நாக்ஸ் செஞ்சிட்டமா அப்படி இப்படி சொல்லுவோம் அப்புறம் फ्रेंड्स கூட போய் விளையாடுவோம் அப்பலாம் தொந்தர பண்ணா மட்டும் கோச்சிக்கிறீங்க அக்கா இப்ப இருக்கிற பசங்க விவரம் எல்லாம் போன் ஒண்ணு வாங்கிக்கிட்டு அந்த போன்ல இருக்கிற எல்லாத்தையும் உலகத்தையே நம்ம கையில வச்சிருக்கிற மாதிரி எல்லாத்தையும் அதில் பார்த்து கத்துக்குதுங்க அப்பதான் நம்ம என்ன பண்ணுவோம் சில்லி விளையாடுவோம் அப்புறம் வந்து கண்ணாமூச்சி விளையாடுவோம் கொக்கோ விளையாடுவோம் அதுக்கப்புறம் மரத்து இருந்து ஆட்டோ விளையாடுவோம் ஜாலியா இருக்கும் அப்புறம் திருடன் போலீஸ் ராஜா ராணி செட்டு வளையல் அது இதுக்கு எல்லாம் விளையாடுவோம் அது ஒரு ஜாலியா இருக்கும் ஆனா இப்ப பசங்க எல்லாரும் இந்த விளையாடுறாங்க ஃபோனுக்கு அடிக்ட் யாரும் ஓடி பிடிச்சி விளையாட மாட்டுறாங்க அதனாலே கண்ணுக்கு கண்ணு ப்ராப்ளம் வருது அதுக்கப்புறம் வந்து தலைவலி அது இதுக்கு எல்லா நோயும் வருது என் பொண்ணு மௌலிக்கு ஏன் கண்ணாடி போட்டிருக்க தெரியுமா எந்த நேரம் பார்த்தாலும் ஃபோனு பார்ப்பா அது கிட்ட பார்க்கறதுனால கண்ணு கருவியாகி லைட்டாக கண்ணு தெரியல அதனால தான் கண்ணுக்கு கண்ணாடி போட்டிருக்கான் அதனால் ஃபோனு பார்க்கறதுலாம் கொஞ்சம் கம்மி பண்ணுறான் ஐயோ டூ அக்காவும் அட்வைஸ் பண்ணி கொள்றீங்களே தயவு செய்து இன்னைக்கு போகி பண்டிக போகிக்கு என்னென்ன செய்யணுமோ அதை பண்ணுங்க புரிசா புரியுதா பழசெல்லாம் போட்டு புதுசா யோசிங்க ஏக்கா இருக்கா என் புருஷனோட சட்டிலாம் இருக்குது அதெல்லாம் எடுத்துட்டு வந்து போடுறேன் அதெல்லாம் வச்சு என்ன பண்ண போறாரு இன்னும் பொங்கல் வேற வந்துச்சு இப்போ ஒரு பத்து ஜட்டி எடுப்பாரு அதனால அந்த பழைய சட்டிலாம் எடுத்துட்டு வந்து போட்டுறங்கா இதுதான் என் புருஷனோட சட்டி இதை ஃபர்ஸ்ட் போட்டு கொளுத்தணும்

பாம்பு காதலாய மாமியா இருக்கு தான் உண்மை தெரியல சரி அவங்க புடவை எல்லாம் போய் கொடுப்போம் எங்க எரிசா இருக்கிட்டே இருக்கா போட்டோம் அடி பாவி சேல இல்ல சேல இல்லன்னு சொல்லிட்டு என் சேலை எல்லாத்தையும் எடுத்து போயிட்டு கட்டிக்கிறா பிறகு தந்தா மேட்சிங் மேட்சிங்க பேகு சாரி பட்டு சாரிக்கு கவரு அந்த சாரி கவருன்னு வச்சிருக்கா ஐயோ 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 என் புருஷன் சம்பாதிக்கிறது எல்லாமே இந்த சேலையிலேயே போயிடும் போல சீக்கிரம் எடுத்துட்டு வாடி நீ அந்த ப்ளூ கலர் சேலை போன வாரம்தான் நயந்தரா கட்டிந்தது அதுக்குள்ள எடுத்துட்டு போற இந்த விசில இந்த கிழவி சரி இந்த சேலை எடுத்து கொடுப்போம் ஏண்டி ஒரு சேலை எத்துறதுக்கு இவ்ளோ சரி சரி விடு அத்தை நான் எத்துறேன் தட்றல அது போட்டுற இந்த நான் எங்க பார்த்த மாதிரியே நான் பாவி நான் பாவி இது பொங்கலுக்கு இந்த சேலையா நானே ஒன்னே ஒரு சேலை தான் எடுக்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன் பொங்கலுக்கு அஞ்சு சேலை எடுத்து வச்சிருக்கா இந்த விஷயத்துல அஞ்சு சேலை உங்களுக்கு தேவையா சரி கா போச்சு சரி நான் போய் வீட்டு வேலை கலர் கோலம் பண்ணனும் அப்புறம் தண்ணி சூடா வைக்கணும் ஏகப்பட்ட வேலை நான் போயிட்டு வரேன் ஐயோ ஆரம்பிச்சுட்டுதா ராமாயத்த சொல்றது கேளாண்டி நான் எல்லாம் அந்த காலத்துல சுடுதண்ணி எடுத்து எப்படி தெரியும் அந்த போகி பண்டிகை இதே மாதிரி போகி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நாலு குண்டால தண்ணி எடுத்துட்டு வந்து இந்த வாரத்துல அந்த வரவு பக்கத்துலயே வச்சிருவோம் அது நல்லா சுட்டு கொதிக்கும் கொதிச்ச உடனே அதை நாங்க குளிப்போம் சூப்பரா இருக்கும் ஐ டூ இன் ஒன்னா போகி கொண்டாந்த அப்பாடி நான் ஒரு குண்டான எடுத்து வந்து வச்சிட்டேன் நீங்க எடுத்து வைக்க எல்லாரும் தண்ணி எடுத்து வந்து வச்சாச்சு இதுக்கு அப்புறம் தண்ணி சுட்டுதுனா போய் குடிச்சிட்டு வந்துறோம் அவ்வளவுதான் கோயில் முடிஞ்சி போச்சு சரி எல்லாரும் ஒரு ஒரு டயலாக் பாட்டு பாடிடுங்க போடா எல்லாம் விட்டு தள்ளு பழச எல்லாம் விட்டு தள்ளு புதுசா இப்ப பிறந்தமோ எண்ணி என்னை கொல்லடை பயணம் எங்க போனால் என்ன பாதை நூறு ஆனால் என்ன தோட்டம் வச்சு தண்ணீர் ஊத்துவா சும்மா நில்லடை வா <coughs>